قد تنكر العين ضوء الشمس من رمد، وينكر الفم طعم الماء من سكم. يا خير من يمم الآفون ساعته سعيا وفوق متون العين كالرسم. ذنبي فضلا وإلا فقل يا زلة القدم. حاشاه أن يحرم راجي مكارمه أو يرجع الكار منه غير محترم. ومنذ ألزمت أفكاري مدائحه وجدت لخلاص خير ملتزم. جميع خصاله صلوا عليه وآله سلم تسليما كثيرا كثيرا برحمتك يا ارحم الراحمين. الحمد لله رب العالمين.
ரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. நம்மையெல்லாம் புனித மிகுந்த நபிகள் நாயகம் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சிறப்பான கசீதாவான புர்தா ஷரீஃப் மஜ்லிஸில் ஒன்று திரட்டி நல்லதை சொல்லவும் கேட்கவும் வாய்ப்பு தந்த எல்லாம் வல்ல ரஹ்மானுக்கே அனைத்து புகழும் உரித்தாகுக. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். அன்பிற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, புர்தா ஷரீஃபை பற்றி நாம் விளக்கம் தருவதற்கு தேவையே இல்லை. ஏனென்றால் இப்பொழுது ஓதிய ஒவ்வொரு துவாவிலையும் அவர்கள் தெளிவான விளக்கத்தை நமக்கு தந்துவிட்டு கேட்டுவிட்டு அமர்ந்திருக்கின்றார்கள். அல்ஹம்துலில்லாஹ். பூசிரி இமாம் அவர்கள் பாரிச நோயினால் பாதிக்கப்பட்டவர்கள். வாத நோயை பீடித்து படுத்த படுக்கையில் இருந்த நிலைமையிலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மனாமிலே கனவிலே காட்சி தந்து என் மீது தாங்கள் ஒரு கவிதை பாட வேண்டும், இயற்ற வேண்டும் என்று கேட்டுக்கொண்டதற்கு இணங்க பாடிய கவிதை தான் புர்தா ஷரீஃப் என்று நாமெல்லாம் அறிந்திருக்கின்றோம், விளங்கியிருக்கின்றோம் சகோதரர்களே. எனவே இந்த சிறப்பான அந்த புர்தா ஷரீஃபை நாம் உலகத்தின் அபிவிருத்திக்காக, வியாபாரத்துக்காக, தொழில் பறக்கத்துக்காக, மற்ற எல்லா பலா முசீபத்தை நீங்குவதற்காக எந்த எண்ணத்தை நாம் அடிப்படையாக நியத்தாக வைத்து ஓதுகின்றோமோ கேட்கின்றோமோ நிச்சயமாக எல்லா ஹாஜத்தையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வசீலாவுடைய பரக்கத்தை கொண்டு அல்லாஹ் தஆலா நிறைவேற்றி தருவான் என்பதில் சந்தேகம் இல்லை. எனவே நாம் சுருக்கமாக உங்களிடத்தில் செய்திக்கு வர ஆசைப்படுகின்றேன்.
قال الله تعالى في القرآن العظيم ورفعنا لك ذكرك. قال النبي صلى الله عليه وسلم المرء مع من أحب. எத்தனையோ ஆயத்துகள் குர்ஆன் ஷரீஃபிலே பெருமானாரை புகழ்ந்த செய்தியை எத்தனையோ நாம் பார்க்கின்றோம், சந்திக்கின்றோம் சகோதரர்களே. இது நேரம் சுருக்கமாக இருப்பதனால் மிக சுருக்கமாக செய்தி சொல்லி முடிக்க ஆசைப்படுகின்றேன். மேலே சொன்ன ஒரு வசனம்தான் வரஃபஅனா லக திக்ரக், உங்களுக்கெல்லாம் தெரிந்த ஆயத்து தான். நபியே, உங்களது சிறப்பை நானே உயர்த்தி விட்டேன் என்று அல்லாஹ் தஆலா சொல்லும் பொழுது வேறு யாரால உயர்த்த முடியும் பெருமானுடைய புகழை? எனவே அவனுக்கு தெரியும், பிற்காலத்தில் ஒரு கூட்டம் வரும், அவர்கள் பெருமானாரை இன்கார் செய்வார்கள், புகழுவதை தடை செய்வார்கள், மறுப்பார்கள், குர்ஆனை வைத்தே மறுப்பார்கள், ஹதீஸை வைத்தே தடுப்பார்கள் என்று நம்மை விட யாருக்கு தெரியும்? அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுக்கு தெரியும் என்ற காரணத்தினால்தான் அவன் எடுத்த எடுப்பில் இந்த ஆயத்தில் என்ன சொல்லுகின்றான்? யார் சொல்லல்லா வரஃபஅனா லக திக்ர, நான் தான் உங்கள் புகழை உயர்த்தி விட்டேன், நான் உயர்த்திய பிறகு உங்கள் புகழை யாரால தாழ்த்த முடியும் என்ற வசனத்திலே உள்பொருள் மறைந்திருப்பதாக இறைநேச செல்வர்கள் சுட்டி காட்டுகிறார்கள் சகோதரர்களே. ஆரம்பமாக சொல்லப்பட்ட ஒரு ஹதீஸ் அல் மர்உ மன் அஹப்ப, பெருமானார் சொன்ன ஹதீஸ் புகாரி ஷரீஃபில் இடம்பெற்ற ஹதீஸ் தான். யாரை நீங்கள் நேசிக்கின்றீர்களோ, யாரை நீங்கள் அளவு கடந்து பாசம் வைக்கின்றீர்களோ, பிரியப்படுகின்றீர்களோ, அவர்களோடு மறுமையில நீங்கள் ஒன்று சேர்க்கப்படுவீர்கள் என்றார்கள் நம் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இப்பொழுதெல்லாம் நீங்கள் இங்கே வந்து அமர்ந்திருக்கின்றீர்கள், ஒவ்வொருவர் ஒரு பொறுப்பில் இருக்கின்றீர்கள், உங்களுக்காக குடும்பம் இருக்கின்றது, தொழில்துறை இருக்கின்றது, எல்லாவற்றையும் விட்டுவிட்டு மாதத்தில் ஒரு முறையோ அல்லது இருமுறையோ ஒரு நேரத்தை ஒதுக்கி இங்கு நாம் வருகிறோம் என்றால் யாருக்காக? அல்லாஹ்வுக்காக. அல்லாஹ்வுடைய திருத்தூதர் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பிரியத்துக்காக, முஹப்பத்துக்காகத்தான் நாம் இங்கெல்லாம் வந்து கூடி அவர்களை புகழுகின்றோம், பாராட்டுகின்றோம் சகோதரர்களே. எனவே மீலாத் விழா நம்மை நோக்கி வந்து கொண்டிருக்கின்றது. பெருமானுடைய சிறப்பான உதய தினம் இன்ஷா அல்லாஹ் தொடர்ந்து 12 நாள் இந்த இடத்திலே மௌலூத் ஷரீஃப் நடந்து மேலைப்பாளையத்தை சேர்ந்த ஹசரத் அவருடைய பயான், தொடர் பயானெல்லாம் ஏற்பாடு செய்திருக்கின்றார்கள். எனவே எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் நம் எல்லோரையும் அந்த சிறப்பான மஜ்லிஸிலே பங்கு பெறக்கூடிய வாய்ப்பை தந்தருள்வானாக என்று சிறு துவாவோடு செய்திக்கு வருகின்றேன் சகோதரர்களே. அருமை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை புகழ்ந்து பாராட்டக்கூடிய வசனங்கள் குர்ஆன் ஷரீஃபிலே ஏராளமான இடத்திலே இருக்கின்றது. வ இன்னக லஅலா ஹுலுகின் அலீம், இதுவும் பெருமானுடைய புகழ்தான். யார் சொல்லல, நீங்கள் மகத்தான சிறப்பு குணம் பொருந்தியவராக இருக்கிறீர்கள் என்று யார் பாராட்டுகின்றார்? அல்லாஹ் தஆலா பெருமானாரை பாராட்டுகின்றான் சகோதரர்களே. எனவே மௌலூத் ஷரீஃபிலே இமாம் கஸ்ஸாலி தீபி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்களெல்லாம் அன்த ஷம்சுன் அன்த பதுர் என்று சொல்லக்கூடிய சலாம் வைத்ததெல்லாம் நாம் கேட்டிருக்கின்றோம். இதை எதை அடிப்படையாக வைத்து அவர்கள் கோர்வை செய்தார்கள்? குர்ஆனை வைத்து தான் கோர்வை செய்கின்றார்கள். நல்லா ஓதி பாருங்கள் குர்ஆன் ஷரீஃபை. இன்னா அர்சல்நாக ஷாஹிதம் முபஷிரம் வ நதீரா சிராஜம் முனீரா என்றெல்லாம் குர்ஆனிலே அல்லாஹ் தஆலா தான் புகழ்கின்றார் பெருமானாரை. யார் சொல்லல, உங்களை சாட்சியாளராக சோபனம் சொல்லக்கூடியவராக, நரகத்தை கொண்டு எச்சரிக்கை செய்வதாக, சிராஜம் முனீரா நேர்வழி நடத்தக்கூடிய விளக்காக உங்களை நான் அனுப்பியிருக்கிறோம் என்று அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே புகழ்கின்றான். இதைத்தான் மௌலித் ஷரீஃபிலே அந்த சம்சன் அந்த பத்ர் அந்த நூரன் ஃபௌக நூறு என்று சொல்கின்றார்கள். இதில் எப்படி தவறு இருக்க முடியும், சிரித்து இருக்க முடியும்? நல்லா சிந்தித்து பாருங்கள் சகோதரர்களே. அவர்கள் மௌலுதை பார்த்தாலே ஒரு அடியைத்தான் அதிகமாக தாக்குவார்கள். உங்களுக்கெல்லாம் தெரிந்ததுதான். அந்த கஃபாரன் ஹத்தாயா மௌலுதில் இடம்பெற்ற ஒரு பைத்து. அந்த தாங்கள் கஃபார் மன்னிக்கக்கூடியவர்கள், ஹத்தாயா பாவத்தை என்று சொன்ன உடனே வஹாபிகளுக்கு மிக ஆச்சரியம், ரோசமும் மிக மிக கோபமும் வந்து அவர்களை சூழ்ந்து விடுவதை நாம் பார்க்கின்றோம். ஏனென்றால் பாவத்தை மன்னிப்பவன் யார்? அல்லாஹ் அல்லவா? பாவத்தை பொறுப்பவன் யார்? அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல்லவா? எனவே நாம் எப்படி பெருமானாரை பார்த்து அன்த கஃபார் நீங்கள் தான் பாவத்தை மன்னிக்கக்கூடிய நபி என்று சொல்ல முடியும் என்று அவர்கள் குறுக்கு கேள்வி கேட்பார்கள். ஏனென்றால் வல்லவனுக்கு புல்லும் ஆயுதம் என்று சொல்வார்கள். இந்த வஹாபிகளுக்கு குரானிலே உடனுடனே ஆயத்து ஆயுதமாக வந்துவிடும். எதற்கு எடுத்தாலும் குரானில் உடனே ஆயத்தை எடுப்பார்கள். உடனே நமக்கு ஆதாரத்தை கேட்பார்கள். சகோதரர்களே, எல்லாவற்றுக்கும் ஆதாரத்தை வைத்துத்தான் மௌலுதை கோர்வை செய்திருக்கின்றார்கள். அந்த கஃபாருல் ஹத்தாயா என்று ஒரு பைத்திலே வரக்கூடிய வசன ஆயத்தை சொன்னோம், வசனத்தை சொன்னோம் சகோதரர்களே. அதனுடைய விளக்கத்தை வைத்துக் கொண்டு அவர்கள் நம்மிடத்தில் தர்க்கம் புரிவார்கள். ஆனால் குர்ஆனை அவர்கள் முழுமையாக ஆராய்ச்சி செய்யவில்லை. குர்ஆன் ஷரீஃபிலே ஒரு இடத்திலே, அதாவது அத்தியாயம் 4, நல்லா குறித்துக் கொள்ளுங்கள், அத்தியாயம் 4 64வது வசனம், ஒரு ஆயத்தில் அல்லாஹ் தஆலா இந்த வசனத்தை சுட்டி காட்டுகின்றான். வலோ அன்னஹும் இது லலமு அன்ஃபுஸஹும் ஜாஊக ஃபஸ்தக்ஃபிருல்லாஹ வஸ்தக்ஃபரு லஹுமுர் ரசூல லவஜதுல்லாஹ தவ்வாபர் ரஹீமா. குர்ஆன் ஷரீஃபில் இடம்பெற்ற வசனத்தான். இதனை வைத்துத்தான் மௌலிதிலே இந்த ஆயத்தை கொண்டு, இந்த வசனத்தை, இந்த பைத்தை கொண்டு வருகின்றார்கள். அன்த கஃபாருல் ஹத்தாயா. மேலே சொன்ன இந்த ஆயத்துடைய விளக்கத்தை நாம் பார்க்கும் பொழுது, தங்கள் ஆத்மாக்களுக்கு யார் அநியாயம் செய்து கொண்டார்களோ, தங்கள் நஃப்ஸுக்கு யார் தீங்கு இழைத்துக் கொண்டார்களோ அவர்கள் செய்யக்கூடிய வேலை என்ன தெரியுமா? அல்லாஹ் தஆலா சொல்கின்றான், நாம் சொல்லவில்லை, குர்ஆனுடைய வசனம். இதனை யாருமே மறுக்க முடியாது. மறுத்தால் நாம் காஃபிராக போய்விடும். அல்லாஹ் தஆலா காப்பாற்ற வேண்டும் சகோதரர்களை. வஹாபிகளுக்கு இந்த வசனம் எல்லாம் தெரியும், தெரிந்து ஏன் மறுக்கிறார்கள் என்றால், அதாவது ஒரு பொன்மொழி பழமொழிக்கு சொல்லுவார்கள், கற்பூரம், கரித்துண்டு, வாழை மட்டை. உங்களுக்கெல்லாம் தெரிந்தது தான். கற்பூரம் இருக்கிறது அல்லவா, அதனை அப்படியே நெருப்பு குச்சியை எடுத்து காமிச்சாலே போதும், உடனேயே அது என்ன செய்யவிடும், அப்படியே பிடித்துக் கொள்ளும், உடனே எரிய ஆரம்பித்து விடும். கரித்துண்டு இருக்கு அல்லவா, அதனை நாம் என்னத்தான் நெருப்பு போட்டு கொளுத்தினாலும் பத்தவே பத்தாது. என்ன செய்ய வேண்டும்? அதற்கு மண்ணெண்ணெய் ஊற்ற வேண்டும், அதனை ஊத வேண்டும், நெருப்பாக்க வேண்டும். பல முறை முயற்சித்தால் தான் அது நெருப்புடைய ஒரு இடத்துக்கு வர முடியும் சகோதரர்களே. ஆனால் இந்த வாழை மட்டும் இருக்கிறது அல்லவா, அது என்னத்தான் நம்ம மண்ணெண்ணெய் ஊற்றினாலும் எவ்வளவு தான் முயற்சி செஞ்சாலும் அது ஒரு காலம் பத்தவே பத்தாது. எரியக்கூடிய நெருப்பை கூட அது அணைத்து விடுவதை நாம் பார்க்கின்றோம் சகோதரர்களே. எனவே இந்த வஹாபிகள் இந்த மூன்றாவது இடத்திலே இருந்து கொண்டிருக்கின்றார்கள். வாழை மட்டை என்ற அறிவிலே இருக்கின்றார்கள். அவர்கள் கற்பூரம் என்ற அறிவுக்கு வருவார்கள் என்றால் நமது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யார் என்பதை ஓரளவாவது விளங்கிக் கொள்வார்கள் சகோதரர்களே. அந்த தௌஃபீக்கை அல்லாஹ் தஆலா அவர்களுக்கும் தர வேண்டும், யாவர்களுக்கும் தந்த வேண்டும் சகோதரர்களே. எனவே இந்த ஆயத்தில் வரக்கூடிய வசனத்தை பாருங்கள். தங்கள் ஆத்மாவுக்கு அநியாயம் செய்து கொண்டவர்கள் எங்கே வர வேண்டும்? அல்லாஹ் தஆலா சொல்கின்றான், ஜாஊக, எங்கே வர வேண்டுமா? மதீனாவுக்கு செல்ல வேண்டும். நபிகள் நாயகம் ரௌலா ஷரீஃபுக்கு அவர்கள் செல்ல வேண்டும் என்று யார் சொல்கின்றார்? அல்லாஹ் தஆலா சொல்கின்றான் சகோதரர்களே. இந்த வசனத்திலே அவர்கள் சென்று என்ன செய்ய வேண்டும்? அவர்கள் பிழை பொறுக்க தேட வேண்டும். யாரிடத்திலே? அல்லாஹ்விடத்திலே பிழை பொறுக்க வேண்டும். யா அல்லாஹ், என் ஆத்மாவுக்கு நான் அநியாயம் செய்துவிட்டேன், அக்கிரமம் செய்துவிட்டேன், என் பாவத்தை நீ மன்னித்து விடு, பொறுத்து விடு என்று அவன் அல்லாஹ்விடத்திலே அழுது கெஞ்சி கொஞ்ச வேண்டும், கையேந்தி துவா கேட்க வேண்டும். அதோடு அல்லாஹ் தஆலா விட்டிருக்க வேண்டும் அல்லவா? என்ன செய்ய வேண்டும்? நீங்கள் மதீனாவுக்கு வந்து விட்டீர்கள், ரௌலா ஷரீஃபில் நின்று விட்டீர்கள், என்னிடத்திலே நீங்கள் பிழை பொறுக்க தேடி விட்டீர்கள் என்று அல்லாஹ் தஆலா அந்த வசனத்தை முடித்திருக்க வேண்டும். ஆனால் அவ்வாறு அல்லாஹ் தஆலா முடிக்கவில்லை. மீண்டும் தொடருவதை பாருங்கள் சகோதரர்களே. யார் அந்த இடத்திலே பெருமானுடைய ரௌலா ஷரீஃபிலே நின்று துவா கேட்டார்களோ அந்த நபருக்காக, அந்த அடியாருக்காக வஸ்தக்ஃபர லஹுமுர் ரசூலு, இங்கே தான் வசீலா வருகின்றது சகோதரர்களே. அந்த நபருக்காக யார் கையேந்த வேண்டுமா? நமது நாயகம் சர்தார் தோஜஹான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த நபருக்காக கையேந்த வேண்டும். பெருமானார் கையேந்த வேண்டும். யாரிடத்திலே? அல்லாஹ்விடத்திலே கையேந்தி, யா அல்லாஹ், இந்த அடியான் என்னுடைய உம்மத்தை இங்கே வந்து அழுகின்றான், கெஞ்சுகின்றான், கொஞ்சுகின்றான், தன்னுடைய தவறை உணர்ந்து என்னிடத்தில் துவா கேட்கின்றான், நானும் அவனுக்காக கையேந்தி விட்டேன், அவனை மன்னித்து விடு என்று பெருமானார் துவா செய்வார்கள் என்றால் அல்லாஹ் தஆலா என்ன சொல்கின்றான்? தவஜதுல்லாஹ லவஜதுல்லாஹ தவ்வாபர் ரஹீமா. அந்த அடியான் அல்லாஹ் தஆலாவை ரஹமத்து செய்பவனாகவும் பாவ மன்னிப்பு வழங்குபவனாகவும் அந்த அடியான் பெற்றுக்கொள்வான் என்பது குர்ஆன் ஷரீஃபுடைய வசனமாக இருக்கிற சகோதரர்களே. இந்த ஆயத்தை வைத்துத்தான் மௌலுது ஷரீஃபிலே அந்த ஹத்தாயா என்று சொல்கின்றார்கள். இது எப்படி தவறாக இருக்க முடியும்? நாம் ஒரு கேஸுக்காக ஜட்ஜியை அணுகி வாதாடி என்று நாம் சொல்லவில்லையா? ஒரு நோயை தீர்ப்பதற்காக மருத்துவர்களை அணுகி எங்கள் குழந்தையை நீங்கள் தான் காப்பாற்ற வேண்டும் என்று நாம் கெஞ்சவில்லையா? இதெல்லாம் உலகத்தில் நடக்கக்கூடிய நிகழ்ச்சியாகத்தான் இருப்பதை நாம் பார்க்கின்றோம் சகோதரர்களே. இது எல்லாம் எப்படி சிறுக்காக ஆக முடியும், குற்றமாக ஆக முடியும்? எனவே நாம் தெளிவான அறிவோடு அல்லாஹ் தந்த ஒரு ஞானத்தை வைத்துக்கொண்டு பெருமானுடைய மதகை நாம் சற்று ஆழமாக சிந்திப்போம் என்றால் நிச்சயமாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ் தஆலாவால் புகழப்பட்ட நபியாக இருக்கிறார்கள் என்பதற்கு இரண்டு நபிகள் கேட்ட துஆவையே அல்லாஹ் தஆலா குர்ஆன் ஷரீஃபிலே சுட்டி காட்டுகின்றான். உங்களுக்கெல்லாம் தெரிந்த ஆயத்து தான் சகோதரர், சூரத்துல் பக்கராவிலே இடம்பெற்ற ஆயத்து. இப்ராஹிம் ஹலீலுல்லா காபத்துல்லாவை கட்டிவிட்டு இப்ராஹிம் நபியும் இஸ்மாயில் நபியும் வாப்பா அவர்கள் துஆ கேட்கின்றார்கள், மகனார் இஸ்மாயில் அவர்கள் ஆமீன் சொல்கிறார்கள். இதுவும் குர்ஆன் ஆயத்து தான், உங்களுக்கு தெரிந்த ஆயத்து தான். ரப்பனா வபஅஸ் ஃபீஹிம் ரசூலா மின்ஹும் யத்லு அலைஹிம் ஆயாத்திக வ யுஅல்லிமுஹுமுல் கிதாப வல் ஹிக்மத வ யுஸக்கீஹிம் இன்னக அன்தல் அஸீஸுல் ஹகீம் என்று இப்ராஹிம் நபி யாருக்காக துஆ கேட்கின்றார்கள்? நமது சர்தார் தோஜஹான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வருகைக்காக இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் காபாவுடைய முகட்டை கட்டிவிட்டு உயர்த்திவிட்டு துஆ கேட்க இஸ்மாயில் நபி அவர்கள் ஆமீன் சொன்னதாக அல்லாஹ் தஆலா குர்ஆன் ஷரீஃபிலே சுட்டி காட்டுகிறான் சகோதரர்களே. எனவே இப்ராஹிம் நபியுடைய துஆவை அல்லாஹ் தஆலா ஏற்றுக்கொண்டு அவர்களுடைய இனத்திலேயே அவர்கள் குடும்பத்திலேயே இறுதி நபியாக நமது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அவதரிக்க செய்ததை நாம் எல்லாம் பார்க்கின்றோம் சகோதரர்களே. அடுத்து இன்னொரு நபியும் அல்லாஹ் தஆலா சுட்டி காட்டுகின்றான். அவர்கள் தான் ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம். அவர்கள் கேட்ட அந்த துஆவையும் அருள்முறையான் குர்ஆன் ஷரீஃப் இன்னொரு இடத்திலே இவ்வாறு சுட்டி காட்டுவதை நாம் பார்க்கின்றோம் சகோதரர்களே. எனக்கு பிறகு அகமது மின் பஅதி இஸ்மஹு அகமது, எனக்கு பிறகு அகமது என்ற ஒரு திருநாமத்தை உள்ள ஒரு திருத்தூதரை நீ இந்த சமுதாயத்துக்கு அனுப்புவாயாக என்று ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களும் துஆ கேட்டதாக குர்ஆன் ஷரீஃபில் அல்லாஹ் தஆலா சுட்டி காட்டுவதை நாம் பார்க்கின்றோம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடிக்கடி அலிஃப், அந்த அலிஃபை வைத்து தான் முஸ்லிம் அவர்கள் கவிதாவை ஆரம்பம் செய்கின்றார்கள். அமீன் தக்குர் ஜீரானி பிதி சலமி. முதல் அடியை பாருங்கள், யாருடைய இசையை வைத்து ஆரம்பம் செய்கின்றார்கள்? அல்லாஹ்வுடைய திருநாமத்தின் முதல் எழுத்தை அலிஃபை வைத்து துவக்கம் செய்த பூசிரி இமாம் பெருமானுடைய முதல் எழுத்து என்ன சகோதரர்களே? மீம். பெருமானுடைய ஆரம்ப எழுத்து முஹம்மது மீம். அந்த மீமை வைத்து இந்த 165 அடியை அவர்கள் முடிவு செய்திருக்கிறார்கள் என்றால் பெருமானார் மீது அவர்களுக்கு எந்த அளவுக்கு ஆசை, மொஹப்பத், பிரியம் இருக்கும் என்பதை நாம் எல்லாம் இந்த நல்ல நேரத்திலே சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம் சகோதரர்களே. யாரோ பேசுகிறார்கள் என்பதற்காக மௌலூதை நாம் நிறுத்திவிடக்கூடாது. யாரோ இன்கார் செய்வதற்காக புர்தா ஷரீஃபை நாம் தொடர்வதை நிறுத்தக்கூடாது என்ற உறுதியைத்தான் இந்த நல்ல நேரத்தில் நாம் எல்லாம் எடுத்துக்கொள்ள வேண்டும் சகோதரர்களே. எனவே இது போன்ற மஜ்லிஸிலே நாமெல்லாம் பங்கு பெறக்கூடிய வாய்ப்பை எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எனக்கும் தந்தருள்வானாக, உங்களுக்கும் தந்தருள்வானாக. இந்த நேரத்தை அவனுக்காக செலவு செய்த நேரமாக கபூல் செய்து கொள்ளுவானாக. புர்தா ஷரீஃபிலே இடம்பெற்ற ஒவ்வொரு துவாவையெல்லாம் ஒவ்வொருவர்கள் ஓதி துவா கேட்டார்கள். அதிலேயே எல்லாவித விளக்கத்தையும் அல்லாஹ் தஆலா அமைத்து தந்திருக்கின்றான். யா அல்லாஹ், நாங்கள் கேட்ட எல்லா துவாவையும் நீ கபூல் செய்து கொள்வாயாக. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அஹ்மதாக, ஹாமிதாக, மஹமூதாக, யாசீனாக புகழப்பட்ட ஆயத்தெல்லாம் குர்ஆன் முழுவதும் நீ இடம் பெற்று செய்வதை நாம் பார்க்கின்றோம். அந்த அடிப்படையை வைத்துக் கொண்டு தான் சர்தார் தோஜஹானை நாங்கள் முடிந்த அளவு புகழ்ந்தோம், இன்னும் புகழ்ந்து கொண்டே இருப்போம். எங்கள் ரூஹு இருக்கக்கூடிய காலமெல்லாம் பெருமானார் மீது சலவாத்தும் சலாமும் ஓதிக்கொண்டே இருப்போம். எனவே எந்த கூட்டம் சலவாத்தை மறுக்கின்றார்களோ வெறுக்கின்றார்களோ சொர்க்கத்துக்கு செல்லக்கூடிய அந்த பாதையை அவர்களுக்கு மறக்கடிக்கப்பட்டுவிடும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் எச்சரிக்கை செய்வதை நாங்கள் பார்க்கின்றோம். யா அல்லாஹ், எனவே எங்களுக்கு பெருமானார் மீது மொஹப்பத்தை மேலும் மேலும் அதிகரிக்க செய்வாயாக. பெருமானுடைய மதகை நாங்கள் எப்பொழுதும் ஓதக்கூடிய ஒரு பாக்கியத்தை எங்களுக்கும் எங்களுடைய தாய்மார்களுக்கும் குழந்தைகளுக்கும் தந்தருள்வாயாக. தந்த மழலை செல்வங்களுக்கும் தருவாயாக, தர இருக்கின்ற செல்வங்களுக்கும் தந்தருள்வாயாக. நாங்கள் செலவு செய்த இந்த நேரத்தை எல்லாம் உனக்காக கபூல் செய்து கொள்வாயாக. நாங்கள் செய்த எல்லா இபாதத்துகளையும் நீ ஏற்றுக்கொள்வாயாக. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது வெளிரங்கத்திலும் அந்தரங்கத்திலும் இஷ்கு மஹப்பத்து வைத்த கூட்டத்திலே சேர்த்துக் கொள்வாயாக. இறைநேச செல்வர்களை நேசிக்கக்கூடிய கூட்டத்திலே சேர்த்துக் கொள்வாயாக. நபிமார்கள் மீது பாசம் வைக்கக்கூடிய கூட்டத்திலே சேர்த்துக் கொள்வாயாக. நாங்கள் அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் செய்த எல்லா பிழைகளையும் நீ உன்னுடைய அருளை கொண்டு மன்னித்து அருள்வாயாக. மௌலூது ஷரீஃபிலே இடம்பெற்ற ஹாத்தமுன் நபி லகத் ஜாஅக்கும் ரசூலும் மின் அன்ஃபஸிக்கும் என்று உனது திருநாவினால் நமது நஃப்ஸை விட, எல்லாவற்றை விட, தாயை விட, தந்தையை விட, நம்முடைய ரூஹை விட பெருமானாரை நேசிக்காத வரை நாம் உண்மையான மூமினாக ஒரு காலம் ஆக முடியாது என்று அந்த சர்தார் தோஜஹானை ஒரு ஹதீஸில் சொல்லியிருக்கின்றார்கள். எனவே அந்த அடிப்படையில் எங்கள் தாயை விட, தந்தையை விட, எங்களுடைய குழந்தைகளை விட, எங்களுடைய சொத்து சுகம் எல்லாவற்றையும் விட, எங்கள் ரூஹை விட, எங்களுடைய இரு கண்மணி இருதான் சர்தார் தோஜஹான் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது பாசம் வைக்கக்கூடிய, நேசம் வைக்கக்கூடிய உண்மையான முஹப்பத்தீன்கள் கூட்டத்திலே எங்கள் எல்லோரையும் இந்த நல்ல நாளிலே சேர்த்துக் கொள்வாயாக என்று இறைவனிடத்திலே கையேந்தி துவா செய்த வண்ணமாக வாய்ப்பு தந்த உங்கள் அனைவருக்கும் எனது நன்றியை கூறி விடைபெற்றவனாக விடைபெறுகின்றேன். வாஹிர் தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
بسم الله الرحمن الرحيم.
أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس.
الحمد لله رب العالمين حمدا يوافي نعمه وفرنا يا كريم يا رحيم يا الله. اللهم صل وسلم على سيدنا نبينا مولانا محمد طب القلوب دوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وعلى آله وصحبه وسلم. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقلى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وأصحابه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم اغفر لنا ذنوبنا وخطايانا كلها يا رب العالمين. اللهم شرفنا بالتقوى وجملنا بالعافية وارزقنا الجنة ولقاءك يا رب العالمين. اللهم أوصل ثواب ما قرأنا من كلامك العزيز هدية واصلة ورحمة نازلة وبركة شاملة وتحفة كاملة منا إلى حضرة الروح سيدنا محمد صلى الله عليه وسلم خاصة، ثم إلى أرواح سائر الأنبياء والأولياء والعلماء والفقهاء والشهداء والصالحين رضوان الله تعالى عليهم أجمعين، ثم إلى روح من تولون القرآن العظيم لأجلهم اللهم اغفر لهم وارحمهم واحشرهم وإيانا في زمرة المتقين. اللهم اجعل قبرهم روضة من رياض الجنان ولا تجعل قبرهم حفرة من حفر النيران، وروح وريحان وجنة النعيم. ألا إن أولياء الله لا خوف عليهم ولا هم يحزنون. لا إله إلا الله الحليم الكريم. سبحان الله رب العرش العظيم والحمد لله رب العالمين. نسألك موجبات رحمتك وغزائم مغفرتك والغنيمة من كل بر والسلامة من كل إثم. لا تدع لنا في مقامنا هذا ذنبا إلا غفرته، ولا هما إلا فرجته، ولا دينا إلا عاديته، ولا مريضا إلا شفيته، ولا ميتا إلا رحمته، ولا فسادا إلا أصلحته، ولا ضالا إلا هديته، ولا صديقا إلا رحمته، ولا حاجة من حوائج الدنيا والآخرة لك فيها رضا ولنا فيها سلام إلا قضيتها ويسرتها يا رب العالمين. اللهم إنا نعوذ بك من الهم والحزن، ونعوذ بك من العجز والكسل، ونعوذ بك من الجبن والبخل، ونعوذ بك من غلبة الدين وقهر الرجال. ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. اللهم ارزقنا حج بيتك الحرام وارزق زيارة نبينا محمد صلى الله عليه وسلم مرات بعد مرات يا رب العالمين. وارزقنا شفاعته وورثنا حوله يوم القيامة إنك لا تخلف الميعاد. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. ربنا رب ارحمهما كما ربياني صغيرا. وصلى الله تعالى وسلم على خير خلقه سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. آمين آمين آمين. بفضل سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين.
يا رب بالمصطفى بلغ مقاصدنا واسمح لنا ما مضى يا واسع الكرم. يا رب بالمصطفى بلغ مقاصدنا واسمح.